ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நெடுவாசல் மக்களுக்கு நாகை தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினரும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளருமான தமிமுன் அன்சாரி ஆதரவு தெரிவித்தார். அவருடன் நமது செய்தியாளர் அருண் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
கடந்த பதினைந்து நாட்களாக நெடுவாசல் பகுதியில் தொடர்ந்து போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசை கண்டித்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தற்போது போராட்ட மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்காக தொடர்ந்து ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது. தற்போது தமிமுன் அன்சாரி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்காங்க. அவருடைய ஆதரவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம் சார். மத்திய அரசு தொடர்ந்து காங்கிரஸாக இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் சரி தொடர்ந்து ஏன் இந்த மாதிரி விவசாய நிலங்களை கையகப்படுத்தல மும்முரமாக இருக்காங்க?
அதாவது பொதுவாகவே மத்திய அரசு தமிழ்நாட்டை தன்னுடைய குப்பை தொட்டியாக கருதுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தாலும் கேரள மாநிலத்தாலும் எதிர்க்கப்பட்ட கூடங்குளம் அணுமின் திட்டத்தை தமிழ்நாட்டிலே செயல்படுத்தினார்கள். மீத்தேனை தமிழ்நாட்டிலே செயல்படுத்த துடித்தார்கள். இப்படி தமிழ்நாட்டு மக்கள் சுரணை இல்லாமல் இருப்பார்கள், எனவே எது வேண்டுமென்றெல்லாம் செய்யலாம் என்ற துணிச்சல் மத்திய அரசுக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஜல்லிக்கட்டு விவகாரத்திலே மாணவர்கள் பொங்கி எழுந்த பிறகு இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், தமிழ் நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு பொதுமக்களும் விழிப்படைந்திருக்கிறார்கள், இளைஞர்களும் மாணவர்களும் விழிப்படைந்திருக்கிறார்கள். இனி மத்திய அரசுடைய அது போன்ற திட்டங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு காலத்திலும் நடைபெறாது என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இனி மத்திய அரசு தமிழ்நாட்டை பழைய நிலையிலே பார்க்க வேண்டாம் என்பதை நான் இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நேற்று வந்து தமிழக முதல்வரை போய் சந்திச்சிருக்காங்க. அவர் வந்து தற்காலிகமாக அதை கைவிடுங்க, நாங்கள் மத்திய அரசு வலியுறுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தமிழக அரசு வந்து எந்த அனுமதியும் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய என்ன தெரிவிக்கிறாங்க? நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இதை எந்த அளவுக்கு கொண்டு செல்லலாம்னு இருக்கீங்க?
நேற்றைய தினம் தமிழக முதல்வரை நெடுவாசலிலிருந்து சென்ற போராட்ட குழுவினர் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் நெடுவாசல் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த திட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு அளிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். நிச்சயமாக தமிழக அரசு நெடுவாசல் மக்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்பதான் நடக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் இது சம்பந்தமாக நான் விரிவாக பேசவிருக்கின்றேன்.
ஏற்கனவே வந்து மத்திய அரசு என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இதால் எந்த பாதகமும் இல்லை, விவசாய நிலங்கள் பாதிக்கப்படாது, விவசாயிகள் எந்த மாதிரி பாதகம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோலியத்துறை அமைச்சர் சொன்னதாக பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்காரு. அப்படின்றப்போ பாஜக இதுக்கு தொடர்ந்து வந்து இது கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு தீவிரமாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ உங்களுடைய கருத்து என்ன? இதை தாண்டி வந்து இதனால என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க மக்கள் நினைக்கிற மாதிரி?
அதாவது மத்திய அரசு தொடர்ந்து பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக மக்களை நம்ப வைக்கலாம் என்ற நோக்கிலே அவர்கள் இவ்வாறு தவறான பரப்புரைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அறிவியல் நிபுணர்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதாவது நிலத்தடி நீர் மாசுபடும், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும், விவசாய நிலங்கள் நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நிச்சயமாக அழியும். இப்படிப்பட்ட விஷயங்களை ஆதாரமாக சுட்டிக்காட்டிய பிறகும் மத்திய பாஜக அரசும் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் இன்னும் அவர்களை சார்ந்தவர்களும் திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி இந்த திட்டத்தை நிலைநாட்ட துடிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்கள் தங்களுடைய நிலையை போக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டுடைய வீதிகளை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது.